ஆதிவாசி வில்லேஜ் போகிறதுக்கு முதல்ல விருப்பம் இல்லை, அழுக்காக இருக்கும், நல்லா இல்லை, language தெரியாது. ஆனால் அங்குள்ள ஒரு ரெக்டர் ஃபாதர் சார்ல்ஸ் ஸ்வரங் எப்பொழுதுமே என்கரேஜ் பண்ணும், கோ கோ, மக்களோட சேர்ந்து. அந்த டைமிலே எனக்கு ஒரு ஆசை உண்டு. டி டைக்கனேட் முடித்த பிறகு எனக்கு ஒரு ஆசை உண்டு, நம்ம மக்களோடு இருந்து பணி செய்யணும், ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்கணும் என்றுள்ள ஒரு ஆசை அங்கிருந்து எனக்கு வந்தது. இந்த ஜேர்னியில என்னுடைய க்ளோஸ் கம்பானியன் ஃபாதர் அமல்ராஜ், ரெண்டு அமல்ராஜ் இருந்தாங்க. நாங்கள் மூன்று பேரும் ரொம்ப க்ளோஸாக வளர்ந்தோம். ஐடியாலஜிக்கலி நாங்கள் டிஃப்ரெண்ட் என்றாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வளர்ந்து உண்மையாக ஒருவருக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணி சேர்ந்து வளர்ந்தோம். நாங்கள் மூன்று பேரும் கோட்டார் டயசத்திலிருந்து, மூன்று பேரும் தமிழியன்ஸ், மூன்று பேரும் ஒரே டயசஸ்க்கு வேண்டி படித்தவங்க. ஆனால் கடைசியில் நாங்கள் சாமியார் ஆகிறோம். Nineteen eighty nine fifth May. நாங்கள் மைனஸ் செமினரியில் செவன்டி சிக்ஸில் தொடங்கினது தேர்ட்டி நைன், நாங்கள் போய் சேர்ந்தது மூன்று பேரும்.
முப்பத்தி ஆறு பேர் இல்ல,
மூன்று பேரும் தமிழியன்ஸ், மூன்று பேரும் கோட்டார் மறை மாவட்டத்திலிருந்து, மூன்று பேரும் டிப்ருகார் டயசஸ்க்கு வேண்டி. அது ஒரு பெரிய சந்தோஷமானது. அது கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய அழைப்பு. ஆனா உண்மையாக நான் இன்னைக்கு கடவுளுக்கு நன்றி சொல்றேன். என்னன்னா, என்னை விட எத்தனையோ பையன்மாரு ரொம்ப கிளவர், டாப் இன்டெலிஜென்ஸ் இருந்தது, எவ்வளவோ talented in music and organising skill எல்லாமே இருந்த பிறகும் என்ன ஆண்டவர் கூப்பிட்டார், அழைத்தார். அதை நோக்கி எப்பொழுதுமே ஆண்டவருக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன்.